அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக எடுத்த சிறுகதை ஆசிர்வாதம். செல்லப்பாண்டி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார் இந்த கதையை. ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை பதிவு செஞ்சுருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எளிய மக்களுடைய வாழ்வியலில் நடக்கிற ஒரு இயல்பான நிகழ்வுகளை இந்த கதையில் சொல்லியிருக்கிறாரு. அது எதிர்பார்த்தது தான். ஆனாலும் நடு இரவில் அதை சொல்லும்போது செல்லமுத்துக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. உடனே தூக்கம் போயிருச்சு. படுக்கையிலேருந்து எந்திரிச்சு உட்காந்து என்னம்மா சொல்கிற அப்படின்னு ஒரு வலி மிகுந்த குரலில் கேட்குறாரு செல்லமுத்து. என்ன விஷயம்னா, அங்கே இருக்கிற லட்சுமி பாட்டி இறந்து போச்சு. அந்த அவங்க அம்மாவுக்கு சின்னம்மா முறை வேணும் அந்த லட்சுமி பாட்டி, அது இறந்து போச்சு. பாட்டி இருந்திருந்தால் நான் ஒரு வாரமாவது உசுரோடு இருந்திருக்கோம். பாட்டி படுத்தே கிடந்ததுனால முதுகில் புண்ணாகி புழு வச்சு போச்சு. புழு கூட தீங்கு நினைக்காது இந்த பாட்டி, அதுக்கு இப்படி ஒரு அழிஞ்ச சாவு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்லமுத்து பார்த்தப்போ கூட, அவன் கல்யாணம் வரைக்கும் நான் உசுரோடு இருக்க மாட்டேன், இப்போயே மொய்யை கொடுத்துட்றேன்னு அந்த பாட்டி கொடுத்துருக்கு. அதை கேட்டு அதை நினச்சே இந்த செல்லமுத்துக்கு இப்போ அழுக வருது. அப்போ சொல்கிறாங்க, இந்த விஷயம் கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயமா இருந்துச்சு. ஆனாலும் பல பெரியவங்களுடைய மரணத்திற்கு பின்னால் என்னென்ன காரணம் இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்க வச்சுச்சு இந்த இடம். அதுவே இப்போ அந்த பாட்டி படுத்த படுக்கையாகி ரொம்ப இருந்ததுனால அவங்க சொந்தங்களுக்கே பகையாக போச்சு. அதான் குவார்ட்டரில் பான்பராக்கை கலந்து ஊற்றி கொன்னுவிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பேச்சாக இருக்குது. அவங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுனால குவார்ட்டரில் பான்பராக்கை ஊற்றி கொன்னுட்டாங்க அப்படின்னதும் இது கொஞ்சம் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அப்படி பார்க்குறப்போ இந்த பாட்டி என்ன அவ்வளோ கொடுமையான பாட்டியா அப்படியா அப்படின்னு யோசிச்சா அப்படிலாம் கிடையாது. கதையை வாசிக்கும்போது அவங்க ரொம்ப அன்பான, அந்த இடத்துக்கே நல்லவங்களாகவும் பரிவு கனிவு கருணை மிகுந்த ஒரு பாட்டியாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு அவங்க தேவையில்லைன்றப்போ சத்தம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குதோ அப்படிங்கிறத இந்த கதையை வாசிக்கும்போது நான் அதை உணர்றேன். நான் சரின்னு படுக்கையிலேருந்து எந்திரிச்சு லைட்டை போட்டு உட்காந்துருக்கான். வாசலில் அப்பா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த பாட்டி வீட்டை பார்த்தா அங்கே டியூப் லைட் எரியுது. உள்ளே இப்போ சின்ன பிள்ளைங்க பெருசுகள்லாம் அங்கே உட்காந்து சீட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் உட்காந்துருக்கவங்களுக்கு டீ கொடுக்குறாரு. பெண்களுடைய அழுகை சத்தம் கேட்குது. ஒரு இலவு வீட்டில் என்ன இருக்கணுமோ அதை பூரா இருக்கிறத அப்படியே பதிவு பண்ணியிருக்கிறாரு இங்கே எழுத்தாளர். யார் இந்த பாட்டி அப்படின்னா, அந்த பாட்டி எனக்கு சின்ன பிள்ளைன்னு ஞாபகம் இருக்குது. நம்ம வீட்டில் கொஞ்சம் நீச்சல் தண்ணி வாங்கினா கூட ஒரு டம்ளர் அதுவே கொண்டு வரும். அப்போ எங்கள் அம்மாட்ட கேட்பேன், ஏம்மா அந்த பாட்டி அவங்களே டம்ளரை கொண்டு வருவாங்கன்றது அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது. அந்த பாட்டிக்கு கையில் விரலே இருக்காது, தொழுநோய் வந்திருக்கு அந்த பாட்டிக்கு. ஆனால் ஒரு ஏதோ ஒரு மருந்துனால அந்த நோய் அப்படியே குணமாயிருச்சு. ஆனால் விரல்கள், கை காலில் விரல்கள்லாம் இழந்துருச்சு பாட்டி. அதோட நின்று போச்சு. மொட்டை கட்டையாக கை காலும் இருக்கதா பதிவு பண்ணியிருக்கிறார். அப்படி இருந்தாலுமே பாட்டி வேலையில் கெட்டிக்காரி. பருத்தி எடுக்க போச்சுன்னா மற்றவங்களோட அந்த குறை விரல்களோடய நிறைய பருத்தி எடுத்துகிட்டு வந்துடும். அது நட்டு வச்சுற பூவோ செடியோ காய்ச்சி கனி தரும். அந்த மாதிரி அவ்வளோ ராசியான பாட்டி, அவ்வளோ உழைப்பும் அந்த மாதிரி உழைப்பு. அது குடும்பத்தில் இப்போ வீட்டுக்காரரோட பிரச்சனையாகி, பிரச்சனைன்னா வேற ஒரு இதாக அவர் போயிட்டாருன்றப்போ அந்த வாழ்க்கை பிடிக்காமல் இது வந்து தன் மகனை கூட்டிகிட்டு தன் அண்ணன் வீட்டுக்கு வந்துடுது. அவங்களுடைய அண்ணன் வந்து பாட்டியும் சரி, அந்த குழந்தைங்களையும் சரி, அவருடைய பாட்டியோட பிள்ளையும் சரி, நல்லா பார்த்துக்கிறாரு, பாசமாக பார்த்துக்கிறாரு. தான் பிள்ளைகளையும் பாட்டி தன்னுடைய தங்கச்சி மகனையும் சேர்த்து நல்லா தான் படிக்க வைக்கிறாரு. ஆனாலும் இந்த தங்கச்சி மகன், இந்த பாட்டியோட பையன் வந்து நல்லா படித்து ஒரு இன்ஜினியர் ஆயிடுறாரு, கவர்மெண்ட் இன்ஜினியர் ஆயிடுறாரு. ஆனால் அந்த அண்ணனுடைய பசங்க ஒழுங்காக படிக்கலை. இருந்தாலுமே அந்த பசங்க வந்து அப்பப்போ சொல்லி காட்டுவாங்க, எங்கள் அப்பா தான் உன்னை படிக்க வச்சார், எங்கள் அப்பா தான் உன்னை படிக்க வச்சாருன்றது அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான அர்த்தம் என்னென்னா, கடைசி வரைக்கும் நீ எங்களுக்கு அடிமையாக இருக்கணுன்ற மாதிரி. ஒரு கட்டத்தில் அந்த பாட்டியோட மகன் ஒரு நாள் போதையில் இருக்கும்போது அவங்க பேச சண்டை வந்து இந்த பையன் சொல்லிடுறாரு, உங்கள் அப்பா என்னையும் படிக்க வச்சார், உங்களையும் தான் படிக்க வச்சார், நான் படித்து இன்ஜினியர் ஆகிட்டேன், நீங்கள் படிக்காமல் போயிட்டீங்கன்னு வார்த்தை வளர்ந்துருது. தடிச்சு போகிறப்ப அவங்க வந்து எங்கள் அப்பன் சாவு கூட நீங்கள் வரக்கூடாதுன்னு அன்னையோட குடும்பம் உடஞ்சி ரெண்டாக போச்சு. சாவு கூட வரக்கூடாதுன்றப்ப பாட்டி அதுக்கப்புறம் ரொம்ப அழுதுச்சு அவங்க அண்ணன் இறந்தப்ப, இல்லை உங்கள் சண்டையில் எங்கள் அண்ணன் முகத்தை கூட பார்க்க விடாமல் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. அப்போ இந்த செல்லமுத்துக்கும் பாட்டிக்கும் என்ன ஒரு நெருக்கம்னா, செல்லமுத்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க அம்மா ரேஷன் கடைக்கு போகும்போது ஒரு போகணும், இவனு கூடவே போகணும்னு அழுகிறப்ப பாட்டி தான் இழுத்து அரவணைச்சு வச்சுக்கிறோம் செல்லமுத்துவை. இருப்பா அம்மா போயிட்டு வரட்டும்னா. செல்லமுத்து மட்டும் இல்லை, அந்த தெருவில் இருக்க பிள்ளைகளுக்கே அம்மா கூட எதுவும் இதுன்னா பாட்டி அரவணைப்பாக பார்த்துக்கிறோம். அப்படியான பாட்டி அது. அது மட்டும் இல்லை, இந்த செல்லமுத்து குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு பண கஷ்டம் கை மாற்ற வாங்கணும்னா அங்கே போய் தான் வாங்குவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சின்னம்மா முறை இல்லையா. இவங்களுடைய செல்லமுத்தோட அக்கா, மூத்த அக்கா கல்யாணமாகி போயிட்டு வீட்டுக்கு வந்தப்போ புது மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்தப்போ அவங்க வீடு தங்க வசதி பத்தாதுன்னு பாட்டி தான் வீட்டில் தான் தங்க வச்சுக்கிருச்சு. இனிமேல் எப்போ வந்தாலும் பேத்தியும் பேரனும் என் வீட்டில் தங்கட்டும் அப்படின்னு தங்க வச்சு பார்த்துக்கிச்சு. அந்தளவுக்கு ரொம்ப கனிவான பாட்டி. அது மட்டும் இல்லை, செல்லமுத்துவோட அப்பா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு மனைவியோட செல்லமுத்து அம்மாவோட சண்டை போட்டாருன்னா ரொம்ப சண்டை முற்றுறப்ப பாட்டி தான் வந்து விலக்கி விடும். அது போக அவங்க அம்மாவை தான் வீட்டில் கொண்டு போய் படுக்க வச்சுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு நுணுக்கமான விஷயத்தை பார்த்தேன். படுக்க வச்சுக்கிற பாட்டி, இந்த பெண் வந்து இந்த குடும்ப பிரச்சனையில் பெண்கள் அப்போயெல்லாம் டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து தற்கொலைக்கு போயிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவும் நினைக்கக்கூடாது நினச்சிடக்கூடாதுன்னு தன்னுடைய தலைமுடியவும் அந்த அம்மாவுடைய தலைமுடியும் இவனுடைய அம்மாவுடைய தலைமுடியும் முடிச்சு போட்டு பின்னிக்கிட்டு தான் படுக்குமா ராத்திரி. அப்போ எந்திரிச்சா டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல. அந்த மாதிரி பாசமாக இருக்கிற பாட்டி இந்த பாட்டி. அதனாலே செல்லமுத்துக்கு அந்த பாட்டி இறந்ததுக்கப்புறம் மனசு தாங்க முடியல, ரொம்ப நொந்து போய் அழுதுகிட்டு இருக்கிறாரு. அது இந்த பாட்டி இந்த ஊருக்கே இவ்வளவு செய்கிற பாட்டி. யாரையாவது பணம் வேணும் அப்படின்னா இந்த பாட்டி பணம் கொடுத்து உதவும். இந்த பணம் எப்படி வருது அப்படின்னா, பாட்டி உழைச்சி சம்பாரித்தது ஒரு பக்கம், தான் மகன் கவர்மெண்ட் இன்ஜினியராக இருந்தாலும் ஒரே மகன் தன் பாட்டி அம்மாவை விட்டு ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி போயிருந்துக்கிட்டு மாதம் மாதம் 1000 ரூபா அனுப்புகிறதோட சரி. அப்போது பாட்டி அப்போ தான் நான் வாழ்க்கை பூரா தனிமையாக போயிட்டேன், புருஷனோட விட்டுட்டு தனிமையாக வாழ்ந்தேன், இவன் தான் உலகம்னு வாழ்ந்தேன், இவனும் என்னை தனியாக விட்டுட்டு மாதம் மாதம் பணம் அனுப்புகிறான்ட்டு. ஆனால் தன்னுடைய வருமானத்தில் வச்சு தான் சாப்பிட்டுக்கிறோமே ஒழிய இவர் கொடுக்குற 1000 ரூபாயை அப்படியே பத்திரமா தான் வச்சுருக்கும். அது மற்றவங்க யாராவது உதவின்னு கேட்டால் கை மாற்றா கொடுக்கும். அதை பாட்டி இது வாங்குறீங்களே வட்டி கிட்டி எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டோம், ஆ வட்டியா, நான் செத்தன்னைக்கு வந்து மாலை வாங்கி போடு அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி ரொம்ப பிரதிபலன் எதிர்பார்க்காம அன்பாக நிறைய உதவிகள் செய்கிற பாட்டி தான் இந்த லட்சுமி பாட்டி. இப்போ இப்படி சொல்லி வந்தப்போ இந்த பாட்டியோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி பாட்டி செத்து போச்சு. செத்ததுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குது, குவார்ட்டருக்குள்ளே பான்பராக்க ஊற்றி கொன்னுட்டாங்க அப்படின்றப்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஆக இந்த பாட்டியின் மரணத்துக்கு ஒவ்வொருத்தராக வர்றாங்க போகிறாங்க. இப்போ இவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, இப்போ நாளைக்கு போயிட்டு நம்ம எல்லாம் பண்ணணும், நீ வந்து தண்ணியை போட்டுக்கிட்டு அதுவும் ஆடிராத, உனக்கு சும்மாவே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, இத்தனை வயசாகியும் கௌரவமாக இருக்கணும்ப்பா அப்படிங்கிற. சரி அப்படின்னதும் இவன் நினச்சி பார்க்குறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட பாட்டி வந்து அந்த பக்கம் இவன் போகும்போது பாட்டி வந்து உள்ளேயே படுத்த இடத்துலையே கிடக்கு, சிறுநீர் கழிச்சிருந்தா பார்க்கவும், என்ன பாட்டி இப்படி கிடக்குறீங்க, வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும், இல்லை வேண்டாம் இல்லை வாங்க பாட்டி ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னதும், சரி வாப்பா போவோம், என் சக்களத்தி மயங்க கூட இந்த இடத்துல தான் அந்த பாட்டி ஏன் பிரிஞ்சு வந்துச்சுன்றதே பதிவாகுது. என் சக்களத்தி மயங்க கூட என்னை ஆஸ்பத்திரிக்கு போவோம் கூட்டி போகிறான் கேட்குறாங்க. இப்போ நீ வந்து கேட்குற, ஆனால் நான் பெத்த மையன் வந்து என்னை பார்த்துக்கலையே அப்படின்னு அது வருத்தத்தை பதிவு செய்து அப்போ கையை நீட்டி தூக்குறதுக்கு போகிறாரு. அந்த பாட்டி கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா கையில் அந்த தொழுநோய்க்குனால விரல் இல்லாமல் மொட்டையாக இருக்கிறனால. இந்த பையன் வந்து செல்லமுத்து கையை பிடிச்சதுமே பாட்டிக்கு நிறைய புது விரல்கள் முளைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப ரசித்தேன் அந்த இடத்த. அப்படி கூட்டி போயிட்டு வந்தார். இந்த பாட்டி மேலே இந்த பையனுக்கு அவ்வளோ பாசம். ஆனால் இன்றைக்கி சொல்லி விட்றாங்க, ஆடிக்கிட்டி விடாதரா அப்படின்னு, மானம் போயிடும் அப்படின்னு. சரி நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், இப்போ யார் போய் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு இருக்கான். இப்போ பாட்டி வீட்டில் பணம் எடுக்க போகிறாங்க அப்படின்னதும், சரி பாட்டிக்கு மாலை வாங்கியாந்து போடுவோம் அப்படின்ட்டு மாலை வாங்க போகையில் அந்த பாட்டியோட சக்களத்தி மகன்கள் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா என்ன மாப்பிள்ளை எங்கே போகிறீங்க அப்படின்னா, மாலை வாங்க போகிறேன் பாட்டிக்கு. என்ன வாங்க மாப்பிள்ளை, கிளவி செத்த சோகத்தை தண்ணி அடித்து கொண்டாடுவோம் அப்படின்னா, இல்லை வேண்டாம் அப்படின்னதும், இல்லை இல்லை வாங்க மாப்பிள்ளை அப்படின்னா, சரி கூப்பிட்றாங்களேன்னு போய் தண்ணி அடிக்கிறாரு. ஒரு குவார்ட்டர் போனது 2 குவார்ட்டர் ஆகுது. அதுக்கடுத்து இவர் மாலை வாங்கின காசையும் போட்டு தண்ணி அடிச்சிடுறாரு. இப்போ மாலை வாங்க காசு இல்லை, தண்ணி நல்லா போதையாயிருச்சு. ஐயையோ மாலை வாங்க காசு இல்லைன்னதும், இப்போ ரொம்ப முக்கியம், நீங்கள் மாலை வாங்கி போடலைன்னா புள்ள கிளவி எந்திரிச்சு வரப்போடதா உசுரோட, வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு கூட்டி போடுறாங்க. அப்போது அந்த நீர்மாலை எடுக்கிறத பதிவு செஞ்சுருக்கிறாங்க, அந்த குடம் தண்ணி குடம் உடைக்கிறத பதிவு செஞ்சுருக்காங்க. நிறைய விஷயங்களை இந்த எழுத்தாளர் ரொம்ப நுணுக்கமாக அழகாக பதிவு செஞ்சுருக்கிறாரு. அப்போது இந்த பாட்டியை அந்த சில வர்ணனைகளும் கொஞ்சம் நான் ரொம்ப ரசித்தேன். தலைமுடி நரைச்ச தலைமுடி எவ்வளோ இருந்ததுன்னா கோனைஸ் மாதிரி வெண்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். கன்னம் எப்படி குழி இருந்திருக்குன்னா, உடைச்ச தேங்காய்க்கு உள்புறமாக பார்த்தா எந்த அளவுக்கு குழியாக இருக்குமோ அந்த மாதிரி கன்னம் குழியாக இருந்துச்சு பாட்டிக்கு. பல்லில் 1-2 பல்லு தான் இருக்கிறப்ப கடைசி பேருந்து இறங்கும் போது 1-2 பேருந்துகள், 1-2 பேர் பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருப்பாங்கள்ல, இங்கே ஒன்று அங்கே ஒன்று, அந்த மாதிரி பாட்டுக்கு பல்லு 1-2 இங்கேயும் அங்கேயும் இருந்தது அப்படின்றது. இந்த மாதிரி ஒரு வர்ணனைகளை ரொம்ப ரசித்தேன் நான். பிறகு இவர் மாலை வாங்கிட்டு போகலையா, தூக்கிட்டு போகிறாங்கல்ல, கொட்டை அடிக்கும்போது இவருக்கு இவ்வளோ பாசமாக இருந்த பாட்டிக்கு நம்ம மாலை கூட வாங்கி போடல, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு ஆட ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ ஞாபகம் வருது, அம்மா சொல்லித்தானே விட்டாங்க அப்படின்னு. அம்மா சொன்னது இருக்கட்டும், இந்த பாட்டிக்கு என் பாசத்தை காட்டுறதுக்கு இது வேறு வழி இல்லைன்னு ஆடிடுறாரு. அப்போ அவங்க அப்பாக்கிட்டே ஒருத்தர், யார் இவன் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டப்ப அவங்க அப்பா தலை குனிஞ்சு போயிடுறாரு. அவங்க அம்மா வம்பா இழுத்து பார்க்குறாங்க, அதெல்லாம் கிடையாமல் விழுந்து புரண்டு ஆடுறாரு. அப்போது இந்த பணத்தோடைய இது தூக்கி போகும்போது, பாடையை தூக்கி போது பூ மாலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிக்கிட்டே வருவாங்கல்ல, அப்படி தூக்கி எறிகிறப்போ ஒரு மாலை வந்து இந்த பையன் மேலே விழுந்துருது கழுத்தில். ஐயோ புணத்தில் விழுந்த மாலை கழுத்தில் விழக்கூடாது, எடுத்து போடுப்பா அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்காம அணைச்சிக்கிறான். இது எனக்கு பாட்டி கொடுத்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு போதையில் கொட்டு சட்டத்திற்கு ஏற்றவர் போல தன்னை மறந்து பைத்தியம் போல ஆடிக்கொண்டே இருந்தான் செல்லமுத்து அப்படின்னு கதை முடியுது. எழுதியவர் செல்லப்பாண்டி. கதையின் தலைப்பு ஆசீர்வாதம். கதை அப்படின்றப்ப நீதி அப்படின்னு மட்டும் ஒரு நோக்கத்தோடையே வாசித்து முடிக்க வேண்டியதில்லை. கதை சில வாழ்வியல் நகர்வுகளையும் எளிய மனிதர்களின் இயல்பு வாழ்க்கையவும் நம்மகிட்ட ஒரு பதிவாக ஆவணமாக காட்டுதுன்றப்ப அதை வரவேற்கணும் அப்படின்ற முறையில் இந்த ஆசீர்வாதம் என்ற சிறுகதையை உங்களோட வாசிச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.